முன்னோட மாநில நிர்வாக குழு உறுப்பினர். கடந்த 4-5 நாளைக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் மலை மேலே கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பை அமுல்படுத்துறதுக்காக தமிழக அரசு மறுத்து வந்ததை கண்டித்து இந்து முன்னணி பேரியக்கம் தமிழ்நாடு தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டமானது நேற்றைய தேதி 7/12/2025 தமிழ்நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக நம்ம கோயம்புத்தூரில் காந்தி பார்க் பகுதியில் நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். 4 மணிக்கு நம்ம 5 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் சொல்லி மனு கொடுத்துருந்தோம். நாங்கள் 4 மணிக்கு நம்ம மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் அந்த இடத்துக்கு வந்து மற்ற வேலைகளுக்காக நின்றுருக்கும்போது செல்வபுரம் பகுதியில் அந்த பகுதியோட உதவி ஆணையாளர் திரு மகேஸ்வரன் அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்றதுக்காக அங்கிருந்து வருகை தரக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் சதீஷ், சிவா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை அங்கே இருக்கக்கூடிய அவர் கூட இருந்த ஒரு 10, 70, 80 பேர்த்த வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றி அங்கே பேரூர் ரோட்டில் இருக்கக்கூடிய எஸ்ஜே திருமண மண்டபம் அந்த மண்டபத்துக்குள்ளே கொண்டு போய் செல்போன் எல்லாத்துக்கிட்டேருந்து பறிமுதல் பண்ணி கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியிருக்கிறார். ஏன் அந்த தாக்குதல் நடத்துனாங்க, எதுக்கு நடத்துனாங்க அப்படின்ற விவரம் யாருக்குமே எதுவுமே தெரியல. இதை தாண்டி அங்கே செல்போனில் படம் பிடிச்சதையெல்லாம் அந்த வலுக்கட்டாயமாக பறிமுதல் பண்ண செல்போனை வச்சு உட்காந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஒரே ஒரு வீடியோ மட்டும் நம்ம கையில் கிடச்சிது. அந்த வீடியோவை வச்சு நம்ம அந்த இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரை சந்தித்து அந்த உதவி ஆணையாளர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள்கிட்டையும் நாங்கள் இந்த தகவலை கொடுத்துட்டோம். அந்த வீடியோக்களையும் நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம்.
ஆட்சியர் என்ன சொன்னார்? என்ன நடவடிக்கை?
ஆட்சியர் வந்து சென்னை போயிருக்கிறதாக சொன்னாங்க. டிஆர்ஓ அவர் இருந்தார். அவர் மனுவை பெற்றுக்கொண்டு சிஓபி அவர்களுக்கு அதை ஃபார்வேர்ட் செஞ்சிட்றேன், அது என்னன்றதை நான் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.